காரை உடைச்சு கத்தியோட நடந்து அவனுக்கு ஒரு எனக்கு ஒரு இருபத்தி நாலு தையல் போடுற அளவுக்கு அடிச்சு மயக்கமாக வச்சு அந்த பெண்ணை ஒன்றரை கிலோமீட்டருக்கு எடுத்து இழுத்துட்டு போய் மூணு பேர் பலவந்தப்படுத்தி இழுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு கொடுமை நடக்குதுங்க, எவ்வளவு தைரியம் வந்திருக்கு. நீங்க இப்ப துப்பாக்கியில சுட்டு பிடிச்சிருக்கீங்க, என்ன அவசரம்? மூணு இது பிடிங்க, என்கொயரி பண்ணுங்க. அடுத்து திமுக காரங்க லைனா பேச ஆரம்பிப்பாங்க. பாத்தியா எங்க ஸ்டாலின் அவர்கள் பாத்தியா எப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கிறது பாத்தீங்களா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல புடிச்சிட்டோம்ல, எங்கள் காவல் காவல்துறை பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதுக்காக எடுத்திருக்கின்ற ஒரு முயற்சியா தான் நான் இதை பாக்குறேங்க. எத்தனை சார்கள் இருக்காங்க? இப்ப ஸ்டாலின் சொன்னார் சட்டசபை நூறு சார்களே தெரியும் அப்படின்னு.
கண்டிப்பா. ம்.
நூறு சார்களே தெரியும்னா புடிச்சு உள்ள போட வேண்டியதா சார்?
திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்
துணை போச்சார். எதற்காக அந்த பதவி நீக்கினாங்க? சைவம் வைணவம் குறித்து பெண்களை ஆபாசமாக பேசுனதுக்கு அவங்க வந்து அன்னைக்கு பதவி நீக்கினாங்க.
பெண்களை ஆபாசமாக பேசியதாக.
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். எந்த சமயத்துல மீண்டும் அவருக்கு பதவி கொடுத்திருக்கிறாங்க. மரியாதைக்கு ஆளுநரை வந்து அவரை ஒரு சாதி அடையாளப்படுத்துவது, அவரை கேவலப்படுத்துவது, அவர் வீட்டில் மீது பாட்டில் வீசுவது, சட்டசபையில் அவமானப்படுத்தி வெளியே அனுப்புவது, இதெல்லாம் திராவிட மாடலுக்கு கை வந்த கலைங்க.
கண்டிப்பா.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
தாமரை டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் விவசாய அணியின் மாநில தலைவர் ஜி கே நாகராஜ் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாவட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய கோவை, அந்த மாவட்டத்தில் நிர்பயா வழக்கு திரும்பவும் ஒரு சம்பவம் ஏற்பட்டு விட்டது அப்படின்னு தமிழகம் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது.
வணக்கம்.
இந்த சம்பவத்தை நினைக்கும் பொழுது பெண்களுக்கு இப்ப வரைக்குமே பாதுகாப்பு இல்லையா, பெண்களுக்கு சுதந்திரமே கிடையாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துகிட்டே இருக்கு. சார், நீங்க கோவை மாவட்டத்துல இருக்கிறீங்க, நாளை வந்து பாஜகவின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி சார் இருக்கு? தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்கிறது சட்டம் ஒழுங்கு?
கோயம்புத்தூர் ரொம்ப அமைதியான நகரம், அன்பான நகரம். நீங்க வார்த்தையே வாங்க போங்க அப்படிதான் இருக்கும். நீங்க ரயில் பயணத்திலிருந்து வட இந்தியாவிலிருந்து வந்தீங்க அப்படின்னா சென்னை எந்த ஊர்ல நிக்குதுன்ட்டு நீங்க ரயிலுக்குள்ள உட்கார்ந்தே சொல்லிடலாம். மெட்ராஸ் பாச மெட்ராஸ் வர்றப்ப தெரியும். அதே அந்த ரயில் கோயம்புத்தூர் செல்றப்போ வாங்க போங்க அப்படின்னு வார்த்தை வந்தாவே நூறு சதவீதம் உறுதியா சொல்லலாம் கோயம்புத்தூர் வந்துட்டோம் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு மரியாதையான மக்கள், அமைதியான மக்கள், மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிற மக்கள். கோயம்புத்தூர் தானா வளர்ந்ததில்ல, அந்த மக்களாலே வளர்ந்தது.
நிச்சயமா.
பல்வேறு தொழிற்சாலைகள், நீங்க காட்டன் இண்டஸ்ட்ரீஸ்ல, பம்ப் இண்டஸ்ட்ரீஸ்ல, பருத்தி தொழிற்சாலைகள், திருப்பூருடைய வளர்ச்சி, இது எல்லாமே அங்க இருக்கிற மக்கள், தொழிலதிபர்கள் அதிபர்கள், தொழில் முனைவோர்களுடைய முயற்சியால் வந்தது. திமுக மாதற்ற மாதிரி அவர்கள் ஆட்சி செய்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டு ஆட்சியில எந்த வளர்ச்சியும் இல்லை, எந்த வளர்ச்சியும் அவங்க கொடுக்கவும் இல்லை. இப்ப கூட ஒரு பெரிய பத்து புள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு மேம்பாலத்தை அவங்க திறந்து வச்சாங்க, ஜிடி நாயுடு மேம்பாலத்தை.
நாயுடு.
அந்த மேம்பாலம் கூட அதிமுக ஆட்சியில் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி எடப்பாடி அவர்களால் துவக்கப்பட்ட அந்த பாலம் தான். அதை முடிச்சுதான் இவங்க வச்சிருக்காங்களே வெளியே. அந்த பாலத்துக்கு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்த பெருமை எடப்பாடி அவர்களை தான் சாரும். அதுல வந்து உடனே வாக்கு வங்கி அரசியல் பண்ணியிருக்கிறது திமுக. திமுக பொறுத்த வரைக்கும் எல்லாமே வாக்கு தான் கணக்குங்க. வாக்கு வங்கி அரசியல் தான் அவங்களும் பண்றாங்க. கோயம்புத்தூர்ல இது மாதிரி சம்பவங்கள் திமுக ஆட்சியில் நடந்தது. ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வர், ஒரு ரெண்டு பள்ளி மாணவிகளை கடத்தி கொண்டு போயிட்டு பிஏபி வாய்க்காலில் தள்ளிட்டாங்க. உடனடியாக அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அந்த குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மரியாதைக்குரிய ஐஜி சைலேந்திர பாபு அவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது எப்படின்னா அது திட்டமிட்டது. அந்த ஒரு டிரைவர் அவன் வீட்டுல அந்த குழந்தைகளை கடத்திட்டு போய் பண்றான். ஆனா இது ஒரு பொது வெளியில ஒரு அவர்கள் காதலர்களோ நண்பர்களோ தெரியாது, ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, கார்ல பேசிட்டு இருக்காங்க. காரை உடைச்சு கத்தியோட நடந்து அவனுக்கு ஒரு எனக்கு ஒரு இருபத்தி நாலு தையல் போடுற அளவுக்கு அடிச்சு மயக்கமாக வச்சு அந்த பெண்ணை ஒன்றரை கிலோமீட்டருக்கு எடுத்து இழுத்துட்டு போய் மூணு பேர் பலவந்தப்படுத்தி விட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு கொடுமை நடக்குதுங்க, எவ்வளவு தைரியம் வந்திருக்கு.
நிச்சயமா.
நீங்க அந்த குற்றவாளிகளை பாத்தீங்கன்னா அவர்கள் ஏற்கனவே கொலை வழக்கில் தொடர்புடையவர்கள், பல்வேறு வழிப்பறியில் தொடர்புடையவர்கள், பதிவேடு செய்யப்பட்ட குற்றவாளிகள் அவங்க. அந்த குற்றம் நடந்த உடனே அவர் போலீஸ் ஸ்டேஷன் போன் இருக்கார். பாதிக்கப்பட்ட நபர் போலீஸால எந்த ஒரு இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி எவ்வளவோ இருக்குது, கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணா மயக்கம் தெரிந்து எழுந்து போய் சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த பொண் அந்த பெண் காப்பாற்றப்பட்டதா அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க.
உம்
இது எவ்வளவு ஒரு மோசமான ஒரு அரசுன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வேணா வாழ்ந்துட்டு போய்க்குங்க, எந்த குற்றங்கள் நடந்தாலும் கவலை இல்லை, நமக்கு ஆட்சியில இருக்கணும், அது மட்டும்தான் இந்த அரசுக்கு நோக்கமா இருக்கிறதோ அப்படின்னு சொல்றேன். பெண்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் என்று சொல்கின்ற ஒரு அரசு இன்னைக்கு ஒரு பெற்ற அந்த தாயினுடைய மனநிலை எப்படி இருந்துன்னு நினைச்சு பாருங்க.
ஆனா எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கு, ஒரு விமான நிலையத்திற்கு பின்புறம், அதாவது ஒரு பெட்ரோல் வந்து சுத்திக்கிட்டே, ஏன்னா மக்கள் எனி டைம் அந்த இடத்துல போயிட்டே இருப்பாங்க, விமானங்கள் வந்து பறந்துகிட்டே தான் இருக்கும். அந்த இடத்தில் ஒரு பெட்ரோல் வந்து அடிக்கடி சுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குன்னா அப்படின்னா உண்மையாலுமே அந்த இடத்துல பெட்ரோல் வண்டி இருந்ததா, காவல்துறை பாதுகாப்புக்கு இருந்தார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா காவல் காவலர்கள் அந்த இடத்துல வந்துட்டே இருந்தாங்கன்னா ஆஹ் குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சம் இருந்திருக்கும், இந்த இடத்துல யாருமே வரது இல்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தானே இப்படி ஒரு தைரியம் வரும்.
குற்றவாளிகளுக்கு பயம் போயிருச்சுங்க.
உம்
இந்த அரசு மீது பயம் போயிருச்சு, காவல்துறை மீது பயம் போயிருச்சு. நீ கஞ்சா வழக்குல சமீபத்துல ஏறக்குறைய முன்னூத்தி இருபத்தஞ்சு கேஸ்க்கு மேல கஞ்சா வழக்கு போட்டிருக்காங்க. போட்டு பிணையில் வந்த கைதிகள் வெளியே போனவங்க இது வரைக்கும் யாரும் கிடைக்கல, வழக்கும் நடத்தப்படலை.
உம்
அவங்க என்ன செய்வாங்க? மீண்டும் கஞ்சா தான் கடத்துவாங்க. அவங்க கஞ்சால பிடிச்சதுனால மனமாறி போய் தொழில் ஆரம்பிப்பாங்களான்னா இல்ல, கஞ்சா தொழில் தான் செய்வாங்க. இதுதான் அரசனுடைய இன்றைய நிலைமை. ஒரு அமைச்சர் வந்தா, அவருடைய மகன் உதயநிதி வந்தா கிடைக்கிற பாதுகாப்பு சாதாரண மக்களுக்கு ஏன் ஒரு பெண்ணுக்கு கிடைக்குதான்னு நிச்சயமா இல்லை.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஒரு அமைச்சர் அங்க வந்தார்னா, குறிப்பா உதயநிதி அவருடைய மகன் வந்தார் அப்படின்னா ரெண்டு பக்கம் போலீஸ், எத்தனை பாதுகாப்பு, எத்தனை ஆட்கள் கூட, எழுநூறு எட்நூறு போலீஸ் நீங்க ஒரு இடத்துல போட்டு அவங்க கொடுக்குற பாதுகாப்பு. நீங்க ஒரு ஏர்போர்ட்டுங்க, பல முக்கியமான விஐபிகள் பலர் இரவுல வந்து செல்ற இடம். இந்த இன்சிடென்ட் நடந்தது அங்கிருந்து ஒரு ஐநூறு கிலோமீட்டர் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான்.
டிஸ்டன்ஸ் தான்.
அதிகம் அதிக இடம்லாம் சொல்ல முடியாது.
ஆஹ்
நீங்க இப்போ அங்க இறங்குற எத்தனையோ பெண்கள் இரவுல தனியா வந்து இறங்குறாங்க, எத்தனையோ டாக்ஸி பிடிச்சு போறாங்க.
கண்டிப்பா.
எப்படி வந்து பெற்றோர்களுக்கு நம்பிக்கை வரும்? முதல்ல சென்னைக்கு பெண்களை அனுப்ப ஒரு ஸ்டேஜ்ல நீங்க இந்த அண்ணாமலை அண்ணா பல்கலைக்கழகம் விஷயத்துக்கு அப்புறம் சென்னைக்கு பெண்களை அனுப்ப நிறைய பேர் பயந்துகிட்டாங்க. கோயம்புத்தூர் ஒரு நம்பிக்கையான இடமாக இருந்தது மக்களுக்கு.
உம்
இன்னைக்கு அதையும் இந்த திராவிட மாடல் அரசு தகர்த்து விட்டது. எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவமானம்ங்க, வெட்கி தலைகுனிறோம்.
ஏன்னா அண்ணா யூனிவர்சிட்டியோட அந்த வழக்கோட வடு இன்னும் மறையவே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ கோவையில் வந்து, ஏன்னா நம்ம டெல்லியில நடந்த இஷ்யூவை யாருமே மறந்திருக்க முடியாது. இப்போ ஆஹ் திருச்சியில ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இன்டர்வியூக்கு போன ஒரு பெண் இன்னைக்கு வந்து எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த பெண் வந்து கொல்லப்பட்ட சம்பவம் வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டுதான் அந்த பெண் எரித்து கொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வெளியே வந்திருக்கு. பெற்றோர்கள் அந்த பெண்ணின் உடலை வாங்குவதற்கு மறுத்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த சம்பவத்தை அடியோடு ம மறைத்து விட்டார்கள். இப்ப அடுத்து அந்த சம்பவத்தின் வடி மறையவே இல்லை, ரெண்டு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி ஒரு சம்பவம்.
ஒரு அரசே அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறதுங்கிறது தான் வருத்தமான விஷயம். இப்போ அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தப்போ எங்களுடைய மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் தன்னை சாட்டையால் அடைத்துக் கொண்டார்.
ஆமா,
இது எதுக்குன்னா இந்த விஷயம் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதான். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு இடம் நடந்திருக்குது. ஒரு கல்லூரியில மிகப்பெரிய பல்கலைக்கழகத்துல படிக்கிற மாணவிக்கு நடந்திருக்கின்ற துயரம், இதை வந்து வெளிக்கொண்டு வரணும்ட்டு. ஆனா அதுக்கு வக்காலத்து எத்தனை பேர் வாங்கினாங்க?
அதை காப்பாற்ற எத்தனை பேர் முயற்சி செய்தார்கள்?
கண்டிப்பா. ம்.
எவ்வளவு அவசர கதியில் அவருக்கு தண்டனை வாங்கி தரப்பட்டது. கோயம்புத்தூர் அதான் நடந்திருக்குது. அவசர கதியில் அவர்கள் யாரென்றே வெளிப்படையா தெரியல, துப்பாக்கியால் சுட்டு பிடிக்கப்பட்டார்கள்.
இல்ல, காவல்துறையை சுட்டு பிடிப்பது வந்து சரியானது அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக இந்த சுட்டு பிடிப்பட்ட பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
நீங்க சுட்டு பிடிக்கிறது குற்றவாளிகள் மீது உள்ள கோபம் அல்ல, சுட்டு பிடிப்பது இந்த மக்களுடைய கோபத்தை தணிப்பதற்கு. இந்த மக்கள் பயங்கர கோபமா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே உண்மையிலேயே இப்ப பேர்ல கூட கன்ஃபியூஷன் இருக்கு.
ஓ, மக்களை திருப்திப்படுத்தலாம். ம்
உண்மையிலேயே அவர்கள் குற்றவாளி தானாங்கிற சந்தேகம் கூட இருக்குது.
ம்
ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வேற பேரு சொன்னாங்களா, இப்ப ஒரு வேற பேரு சொல்றாங்க போல் இருக்குது.
ம்
சோ மக்களை ஒரு டெம்பரரியா ஒரு அந்த அந்த கோபத்தை தணிக்கணும். அரசு ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது, அதோ பார் இருபத்தி நாலு மணி நேரத்துல புடிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு அடுத்து திமுக காரங்க லைனா பேச ஆரம்பிப்பாங்க. பாத்தியா எங்க ஸ்டாலின் அவர்கள் பாத்தியா எப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கிறது பாத்தீங்களா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல புடிச்சிட்டோம்ல, எங்கள் காவல் காவல்துறை பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதுக்காக எடுத்திருக்கின்ற ஒரு முயற்சியா தான் நான் இதை பாக்குறேங்க. அவமானம் இது ஆக்சுவலா. நீதிமன்றம் எதுக்கு இருக்குது? ரைட். இதுக்கு பின்னால் யார் இருக்கா? எத்தனை சார்கள் இருக்காங்க? இப்ப ஸ்டாலின் சொன்னார் சட்டசபை நூறு சார்களை தெரியும் அப்படின்னு.
கண்டிப்பா. ம்.
நூறு சார்கள் தெரியும்னா புடிச்சு உள்ள போட வேண்டியதான் சார், புடிச்சு நீதிமன்றத்துல வைக்க வேண்டியதானே. அப்ப இத்தனை நடக்குதுன்னா தொடர்ச்சியாக திருச்சி ஆகட்டும், இல்ல அண்ணா இங்க சென்னையில் நடந்த பாலியல் வன்கொடுமையாகட்டும், எத்தனையோ தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த பின்னாடி நூறு சார்கள் நடத்தி கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் அவங்கள புடிச்சு உள்ள போடணும்ல சார், நீதிமன்றத்துல நீங்க வந்து ஒப்படைக்கணும்ல.
தெரிந்தும் அமைதியாக இருக்கிறதா?
தெரிந்த அமைதிங்க. பெண்களை கேவலப்படுத்துறது, பெண்களை பற்றி அக்கறையிட்டு இருப்பது திமுக ஒன்றும் புதியல்ல. அது அவங்களுடைய மூதாதையர், அவங்களுடைய வழிகாட்டி ஈவேரா காலத்திலேயே ஆரம்பிச்சிருச்சு. பெண்கள் குறித்து எவ்வளவு மோசமா அவர் பேசிக்காருங்க விஷயம் எல்லாம் தெரியும்.
கண்டிப்பா.
மனைவி, இணைவி, துணைவி எவ்வளவு அசிங்கமான விஷயங்கள் நடந்திருக்குன்னு தெரியும். ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு ஒருத்தருக்கு போஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கு? அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அமைச்சர் பொன்முடிக்கு கொடுத்திருக்காங்க.
பொன்முடிக்கு. ம்.
என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க?
திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்
துணை பொதுச்செயலாளர். எதற்காக அந்த பதவி நீக்கினாங்க? சைவம் வைணவம் குறித்து பெண்களை ஆபாசமாக பேசுனவருக்கு அவங்க வந்து அன்னைக்கு பதவி நீக்கினாங்க.
பெண்களை ஆபாசமாக பேசியதாக
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறா. இந்த சமயத்துல மீண்டும் அவருக்கு பதவி கொடுத்திருக்கிறாங்க. இது எதை காட்டுது?
திமுக
எல்லாமே உங்களுடைய கோபங்கள் எல்லாமே, மக்களுடைய கோபங்கள் எல்லாம் தற்காலிகமாக அதை தடை போடுவதற்காக அந்த சமயத்துல அன்னைக்கு அவர் பதவி விட்டு நீக்கியாச்சு. உடனே கேட்டா பாருங்க, எங்க எங்க தலைவர் உடனடியாக நடவடிக்கை எடுத்தார் பாத்தீங்களா, உடனடியாக பதவி விட்டு நீக்கிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி மக்களை திருப்திப்படுத்துறதுங்க.
பெண்களை அசிங்கப்படுத்தியவருக்கு ஒரு பதவியா?
அதை பத்தி எனக்கு கவலையே இல்லைங்க.
ம்.
வாக்கு வங்கி அரசியல் தான். ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஓசி பஸ்ன்னு சொல்ற ஒரு அமைச்சர் இல்லைங்களா, ஓசி பஸ் தரோம், பணம் தரோம், அது தரோம், இது தரோம்னு ஒரு கேவலப்படுத்துகின்ற ஒரு அமைச்சர் இன்னைக்கு மீண்டும் அவருக்கு பதவி கொடுத்திருக்கீங்க. தொடர்ச்சியா நடக்குது. நீங்க
சரி, இப்போ நீங்க பஸ்ன்னு சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது, இங்க இப்போ சென்னையில மின்ட்ல இப்போ ஒரு ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் பஸ்ஸை நிப்பாட்டுங்கன்னு பஸ்ல போய் ஏறி இருக்காங்க. அதுக்கு பஸ் டிரைவர் திட்டி இருக்காரு. அது திட்டினதுக்கு ஏன் இப்படி அசிங்கமா பேசுறீங்கன்னு அந்த பெண்கள் கேட்கும் பொழுது அவர் வந்து ஆஹ் என்ன உங்க அப்பா வீட்டு பஸ்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீ வந்து என் கூட அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமான வார்த்தையை வந்து ஆபாசமாக ஒரு டிரைவர் பேசியிருக்காரு சார். இப்போ ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி.
பொதுவா அரசு பற்றி ஒரு பயம் இருக்கணுங்க. அரசாங்கம் வந்து தண்டிக்கும் ஒரு பயம் இருக்கணும். எனக்கு அவரை தெரியும், எனக்கு அந்த எம்எல்ஏ தெரியும்,
இல்ல பப்ளிக்ல ஒரு பெண்ணுக்கிட்ட இப்படி பேசுறதுக்கு.
அதான் அந்த போலீஸ்காரர் எனக்கு தெரியும், என்ன செஞ்சாலும் நான் வெளியே வந்துருவேன். எவ்வளவு பேர் என்ன தெரியுமா, என்ன உள்ள என்ன உள்ள போய் என்ன பெரிய இதாயிட்டாங்களா, வெளியே வந்துடலையா, ஏன் அமைச்சர் அன்னைக்கு அப்படி பேச அமைச்சருக்கு அன்னைக்கு மீண்டும் பதவி கிடைச்சிடலையா அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொரு திமுக தொண்டங்கிட்டையும் ஒவ்வொரு அரசு வேலை செய்யற திமுக சார்ந்தவங்ககிட்டையும் மனசுல தைரியமா இருக்குது.
ம்
தைரியமா நம்புறான், எதை பேசினாலும் என்ன பண்ணாலும் தப்பிச்சு வந்துடலாம், அந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நமக்கு சௌரியமா இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை தான் இதுக்கெல்லாம் காரணம். தண்டிக்கப்பட்டா நீங்க இப்ப துப்பாக்கியில சுட்டு பிடிச்சிருக்கீங்க, என்ன அவசரம், மூடி பிடிங்க, என்கொயரி பண்ணுங்க. இந்த அளவுக்கு போதை வஸ்துக்கள் நிச்சயமா அவங்க வந்து நார்மல் மனநிலையில பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கஞ்சா போதைப் பொருட்கள் கிடைக்காத இடம், நடமாட்டம் இல்லாத இடம் இல்லை என்று சொல்லலாம். நீங்க முதல்ல அதிமுக ஆட்சி காலத்துல போலீஸ் நின்று செக் பண்ணுவாங்க. நீங்க ட்ரங்க் அண்ட் டிரைவ் வந்தீங்கன்னா செக் பண்ணி நீங்க வந்து வண்டி பிடிப்பாங்க. இப்ப அதை பிடிக்கிறது இல்லை.
ம்
ஏன்னா சேல்ஸ் குறைஞ்சு போகுது, அரசாங்கத்துக்கு வருமானம் குறைஞ்சு போயிருது. அல்லது அப்படி பிடிச்சா கூட உடனடியா ஒரு ஒன்றிய தலைவர் ஒரு ஒன்றிய செயலாளருக்கு போன் பண்ணி திமுக யாரு தெரியுமான்னு அந்த போலீஸ்கார மிரட்டுறது. இதெல்லாம் ஒரு அரசு எந்த விதமான சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கவில்லை. சாராயம் விற்பதை தன் தொழிலாக கொண்டிருக்கிறது ஒரு அரசு. அது வருமானம் குறையாம இருக்கணும்னா மக்களை சௌரியத்தை குடிக்க விடுங்க. அதோட என்ன குடும்பம் தெரியுங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மது கடையில நூத்தி ஐம்பது பாட்டில் சேல் ஆகுதுன்னா நூறு பாட்டில் தான் பில் போட்டு விற்கிறாங்க. ஐம்பது பாட்டிலுக்கு பில் இல்ல, ஐம்பது பாட்டில் வருமானம் வேற இடத்துக்கு செல்கிறது. அப்ப நீங்க சந்து கடையில் விற்கிற பல்வேறு இடத்துல சட்டத்துக்கு புறமா விற்கிற சாராயங்கள் விற்கிற சாராயங்கள் எல்லாமே இப்படி இந்த ஐம்பது பாட்டில் தான் போய் விற்கிறாங்க. எப்படி அரசாங்கம் அதை தடுக்கிறாங்க? தடுக்க முடியும்? தடுக்க மாட்டாங்க. ஏன்னா வருமானமே அவங்களுக்கு அதுதானே.
கண்டிப்பா.
அப்ப அது சாராயம் போனா என்ன, போதைப் பொருள் போனா என்ன, கஞ்சா போனா என்ன? இன்னைக்கு மாணவர்களை கஞ்சா கடத்துவதற்கு பயன்படுத்துறாங்க. பிரெயின் வாஷ் பண்ணி சமீபத்தில் ஒரு கோவால இருந்து வந்த ஒரு மாணவர்கள் பிடிபட்டாங்க.
ம்
மிகப்பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு இதுக்கு பயிற்சி கொடுத்து அங்கிருந்து கொண்டு வந்து அவங்கள கஞ்சா கடத்த வச்சிருக்காங்க. இன்னைக்கு சாதாரணமா பத்தாவது படிக்கிற மாணவனை தன்னுடைய மகனை பள்ளிக்கு அனுப்ப தாயார்கள் பயந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, எதுவுமே இல்லை.
கண்டிப்பா சார். ம்
நீங்க அரசு அதிகாரிகள் நியாயமா இருந்தாங்கன்னா அந்த பகுதி தப்புதுன்னு சொல்லலாம்.
இப்போ ஒரு மாத காலத்திற்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் சொல்லியிருக்காரு.
இதற்கு வந்து உண்மையாகவே நடவடிக்கை எடுத்து ஆஹ் தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்களா சார்?
பாருங்க, ஒரு நியாயமான அரசாக இருந்தால் மக்கள் மீது அக்கறையோடு இருக்கணுங்க. இவங்க ஒவ்வொரு சமயத்தையும் தற்காலிக நிவாரணம் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனையை நம்ம தடை போடுறதுக்கு என்ன பண்ணுவோம், தற்காலிக நிவாரணம் உடனே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. துப்பாக்கிகள் சுட்டு பிடிச்சோன்னு சொல்லி அதை செய்தி வெளியிடுறாங்க. பட் உண்மை அது அல்லங்க. இந்த மூணு பேர் மாதிரி பல நூறு பேர் பல இடங்களில் சுத்தி கொண்டு சந்தத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி வேற இடத்துல இன்னொரு பெண் கிடைத்தால் நாளை இதுவும் கோவையில் நடக்கும், எங்கும் நடக்கும், எல்லா இடங்கள்லையும். பொதுவா பெண்கள் தனியா போக முடிகிற அளவுக்கு இன்னைக்கு இல்லைங்க. மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி ஒரு இரவில் பன்னெண்டு மணிக்கு பெண் என்னைக்கு தனியா போறாளோ அன்னைக்கு தான் சுதந்திரம்னு சொன்னார் இல்லைங்களா?
நிச்சயமா.
ஒரு டைம் முதலமைச்சர் சொன்னாங்க, நம்பர் ஒன் தொழிற்சாலையில் நம்பர் ஒன், தொழில் வளர்ச்சியில் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் இவங்க செஞ்சது இல்லை, இவங்க செஞ்ச சாதனை இல்லை. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாரதியார் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். அத நீ இன்னும் சொல்ல போனா புரிகிற மாதிரி கல்லூரியில் முதல் மாணவனாக இருந்த ஒரு மாணவனை இன்னைக்கு வகுப்பில் முதல் மாணவனாக மாத்துகின்ற நிலையைத்தான் திமுக செஞ்சிருக்கு. உயர்ந்த இடத்தில் இருந்த அந்த தமிழகத்தின் கல்வியை இவங்க கொண்டு வந்த அந்த கல்வி திட்டத்தின் மூலமாக வகுப்புல முதல் மாணவனாக சொந்த முயற்சியில படிக்கிற மாணவர்கள் எல்லாருமே, சரிங்களா? கல்வித்தரம் குறைந்திருக்கிறது இவர்களால்.
ம்
அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு மத்திய அரசு எடுத்த முயற்சி நீட் மூலமாக இன்னைக்கு ஏறக்குறைய ஏழாயிரம் அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவராக தேர்வு செஞ்சிருக்கிறாங்க, படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது.
ம்
இவங்க ஒண்ணுமே செய்யலைங்க. நீங்க புதிய குற்றவியல் சட்டங்கள், இது மாதிரி குற்றம் நடக்குது, இந்த குற்றத்துக்கு உடனடியா நிவாரணம் அப்படின்னா புதிய குற்றவியல் சட்டம் தான். அதை ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்கல்ல.
நிச்சயமா.
நீ ஆர்டிகல் த்ரீ செவன்டி ஏத்துக்க மாட்டோம், குடியுரிமை திருத்த சட்டத்தை ஏத்துக்க மாட்டோம், நீட்டை ஏத்துக்க மாட்டோம், அணை பாதுகாப்பு மசோதாவை ஏத்துக்க மாட்டோம், எதையும் இந்த நாட்டுக்கு நன்மை வைக்கின்ற எதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
கண்டிப்பா.
அப்ப கடைசியா கையில் எடுத்திருக்கிறது எஸ் I R. அது சார்னாவே பிடிக்காது. ஏன்னா ஏற்கனவே ஒரு சார் நிறைய வேலை பண்ணிட்டு போயிட்டாரு. இப்போ ஒரு சார் வந்திருக்காரு. உண்மையிலேயே இந்த சார் வந்து திமுக ஆட்சிக்கு மட்டுமல்ல, இந்தி கூட்டணிக்கே ஒரு பெரிய அடியை கொடுக்கின்ற சார் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த சார் இவங்க சொல்ல வேண்டாம், இந்த சாரை மக்கள் சொல்லிடுவாங்க, மக்கள் சொல்லிடுவாங்க.
நிச்சயமா. ம்
அதெல்லாம் அதையும் ஏத்துக்க மாட்டேன். எனக்கு தெரியும் இப்படி ஒரு அரசு, அது குறிப்பா தமிழ்நாடு மாதிரி ஜனநாயகத்தை படுகொலை செய்வது, தமிழ்நாட்டை தனித்தீவாக மாற்று மாற்றுவது, இந்தியாவோடு ஒன்று செல்லாது, இந்தியா என்கின்ற அழகான அந்த வார்த்தையை கூட ஒன்றியம் என்று குறுகி குன்றி சொல்வது, இதை விட இந்தியாவை யாருமே கேவலப்படுத்த முடியாதுங்க.
ஜனநாயகத்தை படுகொலை செய்வதாக தானே பாக்குறாங்க. நிச்சயமா.
இதை விட யாரும் கேவலப்படுத்த முடியாது. இவங்களுடைய குடும்ப அரசியலுக்காக, இவர்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, இவர்கள் இந்த நாட்டை ஆள்வதற்காக இந்த மக்களையே குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்களே, என்ன கொடுமைங்க இது.
சரி, நீங்க சார்னு சொல்ல உடனே இவங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டாங்க, அதுல தீர்மானமும் நிறைவேற்றினாங்க. இந்த எஸ்ஐஆர் வந்து இன்னைக்கு நவம்பர் நான்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து இப்ப வந்து பணி வந்து இரண்டு மணியில இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இவங்க மனு தொடுப்போம் உச்ச நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க சார். இப்ப பணியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இவங்க இதுக்கு மேல மனு தொடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறாங்க?
இல்லைங்க, இதெல்லாம் வந்து மத்திய அரசு மீதான எதிர்ப்பு. அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நாங்களும் இணக்கமா இல்லை, அவருக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, இது உங்களுக்கு கெடுதல் தான் செய்யுதுங்கிறத திரும்ப திரும்ப சொல்லுகின்ற பொய்.
ம்
இது இருபத்தஞ்சாவது முப்பதாவது பொய் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒன்னும் பொய் சொல்லுவாங்க, இந்த பொய்க்கு ஒவ்வொன்றுக்கும் இவங்களுக்கு வந்து ஒன்றும் கிடைக்காது, பதில் கிடைக்காதுன்னு தெரியும். ஆனா அதை வந்து டெம்பரரியா அப்படி மக்கள்கிட்ட சொல்லி கூட தங்கள் எதிர்ப்பை காட்டி கொண்டிருப்பது, நாங்க வந்து இந்திய அரசோடு ஒன்றியெல்லாம் போகல அப்படிங்கிற இதை ஒரு சொல்றது. ஆனா இவங்க இவங்க காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. இவங்க வந்து தூத்துக்குடி வந்து புயல் நிவாரணத்தை பார்க்க மாட்டாங்க, ஆனா இந்தி கூட்டணிக்கு போயிட்டு கலந்துக்குவாங்க. அப்படியே போய் பிரைம் பிரைம் மினிஸ்டர் பார்த்து வருவாங்க. திடீர்னு வந்து பல்வேறு நிதி கூட்டம் ஆய்வு கூட்டங்கள்லாம் போவாங்க, போகாம இருப்பாங்க. திடீர்னு போய் திடீர்னு தமிழ்நாட்டில் அக்கறை வந்து அந்த கூட்டத்துல போய் பங்கெடுப்பாங்க. அது பிரிவில் பார்த்தா குடும்பத்தினுடைய ஒரு பெரிய பாதுகாப்பு ஒளிஞ்சிருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு புதுசு இல்லைங்க. இது ஆரம்ப காலத்திலிருந்து கருணாநிதி அவர்கள் டெல்லிக்கு போனா ஒன்னா தன்னுடைய மகளையோ மகனையோ பேரனையோ காப்பாற்றுவதற்காக தான் அவங்க டெல்லிக்கு போயே பழக்கப்பட்டவங்க. இன்னைக்கு நீங்க கேட்டதுக்கு அப்புறம் சொல்றேன், இன்னைக்கு நான்காம் தேதி இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் எஸ்ஐஆர்.
ம்
பாருங்க, இன்னைக்கு நம்முடைய முன்னாள் தம் ஆளுநர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அருமையான புக் போட்டிருக்காங்க, வாக்காளர்களின் வலிமைன்னு இன்னைக்கு இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க.
ஆமா. ம் ஆமா,
இந்த புத்தகம் படிச்சா ஒரு ஜனநாயகம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேர்தல் கமிஷன் எந்த அளவுக்கு அந்த பணியை செய்கிறதுங்கிற எல்லாம் ரொம்ப அழகா போட்டிருக்காங்க. ஒரு வாக்கு சிறிதாக தோன்றலாம், ஆனால் அவை ஒன்றிணைந்து ஒரு நாட்டின் விதியை அமைக்கின்றன அப்படிங்கிற வார்த்தைகள் அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு. உன் வாக்கு தான் உன் குரல். இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் மௌனம் பொன்னல்ல, பங்கேற்பே பொன்னாகும். இதெல்லாம் சொன்னது. ஒரு வாக்குக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லி இதெல்லாம் வாங்கி படிச்சு பார்க்கணும் அவங்க.
நிச்சயமா இம்பார்ட்டன்ட் இருக்கு.
ஆனா இவங்க வந்து ஜனநாயகத்தை காப்பாத்துறோம், நாங்க ஜனநாயகமா இருக்கிறோம்.
கண்டிப்பா
ஆனா எந்த இடத்துலயும் நீங்க, நான் சொல்றேன், இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட திட்டங்கள் மசோதாக்களை குழி தோண்டி புதைச்சு அதை நடைமுறைப்படுத்தாம தமிழகத்தை பின்னோக்கி கொண்டு சென்ற பெருமை யாருக்கு தெரியும்னா திமுக. அது கூட பரவாயில்ல, வளர்ச்சி இல்லை. ஆனா மக்கள் பாதுகாப்பா இருக்கணுமல்ல, பெண்கள் பாதுகாப்பா இருக்கணுமல்ல, குழந்தைகள் பாதுகாப்பா இருக்கணுமல்ல, பள்ளியில் படிக்கின்ற படிக்கின்ற மாணவர்கள் பாதுகாப்பா இருக்கணுமல்ல, ஒரு நல்ல வாழ்வியல் நெறிமுறையை பள்ளிக்கூடத்துல சொல்லி தரணுமல்ல.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
எப்ப இந்த குற்றங்கள் நடக்கும் தெரியுங்களா? ஒருத்தனுக்கு வந்துங்க தன்னுடைய வாழ்க்கையின் மீது ஒரு நட்பு அற்று போய்விட்டால், வாழ்க்கை வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இழந்து விட்டால், தர்மத்தின் மீதான நம்பிக்கை இழந்து விட்டால், அதான் இந்து மதம் சொல்லுது. அதுதான் வந்து வாழ்வியல் முறைன்னு சொல்றோம் நாம. தர்மத்தை ஏன் சொல்றோம்? இப்போ உங்களுக்கு தெரியும், சமீபத்துல மகாவிஷ்ணு ஒருத்தர் போய் பள்ளிக்கூடத்துல சொல்லித்தரார், தர்மம் சொல்றாரு, மறுபிறவி குறித்து சொல்றாரு.
ம்
ஏன் சொல்றாரு? நீ நல்லது செய்யணும்னு சொல்றாரு.
நீ செய்கின்ற செயல் நல்லதாக இருந்தால் மட்டும்தான் உனக்கு இதெல்லாம் கிடைக்கும்பா. யார் தண்டிப்பா? அரசாங்கம் தண்டிக்காது. இப்ப மனசுல ஒரு மாரல் ஃபியர் இருக்கும்ல, ஐயோ நாம் தப்பு செஞ்சுட்டோம் அப்படின்னா இது வந்து நம்முடைய நம்முடைய தண்டனை தண்டனை இல்லாட்டி கூட கடவுள் வரமாட்டாங்க பயம் இருக்கணும்ல.
நிச்சயமா.
அதான வாழ்வியல் முறை. ஆனா அதையும் அந்த நம்பிக்கையும் பொய்த்து விட்டு அதையும் சொல்லித்தர மாட்டோம், நல்ல வாழ்வியல் முறையை சொல்லித் தர மாட்டோம், சட்ட ஒழுங்கு கண்ட்ரோல்ல வச்சுக்க மாட்டோம். உனக்கு எப்படி வேணா நீ வாழ்ந்துட்டு போயிரு, நான் ஆட்சியில் இருந்தால் போதும், ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நாங்க ஓட்டை வாங்கிக்குவோம், பெண்கள் ஓட்டை நாங்க வாங்கிக்குவோம், பெண்களுக்கு பாதுகாப்புன்னு வெளிப்படையாக வெட்ட வெளிச்சமாக ஒரு பொய் சொல்கின்ற திராவிட மாடல் அரசை நான் எப்படி இதை விட விவரிக்கிறதுன்னு தெரியலங்க.
கண்டிப்பா சார். நீங்க கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு சொல்லும் பொழுது எனக்கு ஒரு கல்வியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பேராசிரியர்களை வந்து போலி பேராசிரியர்களாக ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து நியமனம் செய்திருப்பதாக அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்து நூத்தி நாற்பது பொறியியல் கல்லூரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் வந்து ஆஹ் நிறைய பேராசிரியர்கள் வந்து நிரந்தரமாக வந்து பணிக்கு வந்து நியமனம் பண்ணியிருக்கிறதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு சார். இப்படி வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்து குற்றச்சாட்டுகளை வந்து ஆளுநரை குறை சொல்லுவார்கள். ஆனா அந்த மசோதாக்கு வந்து நம்ம வந்து ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்னு. ஆனா இந்த பணி நியமனம் வந்து இவ்வளவு கேவலமாக நடந்திருக்கிறது.
நான் தான் வேந்தர், முதலமைச்சர் தான் வேந்தர் அப்படித்தானே சொன்னாங்க, அப்படிதான் தீர்மானம் போட்டாங்க.
ஆமா. ம்
அப்ப அதுக்கு பின்னால என்ன இருக்கும்? முறைகேடு இருக்கும். பின்னால என்ன இருக்கும்? ஊழல் இருக்கும். எவ்வளவு கோடி பணம் கைமாற்றப்படுகிறது இந்த பல்கலைக்கழகங்கள்ல?
ம்
ஏன் விட மாட்டேங்கிறாங்க? திமுக ஒன்ன வந்து விட்டு தர மாட்டேங்க அப்படின்னாங்கன்னா நிச்சயமா அதுக்கு பின்னாடி ஒண்ணு அவருடைய ஆட்சி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும். ஒண்ணு ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கான அதில் இருக்கிற ஆட்களுக்கு தங்களை பங்களிப்பை கொடுப்பதற்கு, இன்னொன்னு அது வந்து வருமானத்து வருவதற்கு.
ம்
அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் பல ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம். ஆளுநர் ரவி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் அது எல்லாம் கண்டுபிடிச்சு அதுக்கான முயற்சி எடுத்தார்.
ம்
அதனாலதான் ஆளுநரை வசப்படுறது. மரியாதைக்கு ஆளுநரை வந்து அவரை ஒரு சாதி அடையாளப்படுத்துவது, அவரை கேவலப்படுத்துவது, அவர் வீட்டில் மீது பாட்டில் வீசுவது, சட்டசபையில் அவமானப்படுத்தி வெளியே அனுப்புவது, இதெல்லாம் திராவிட மாடலுக்கு கை வந்த கலைங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் வந்து ஒண்ணும் அவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் புதிது அல்ல, இப்படிதான் செய்வாங்க. ஆனா மக்கள் தான் இதற்கு தீர்ப்பு கொடுக்க முடியும். எனக்கு தெரியும் மக்கள் இன்னைக்கு கொந்தளித்து போயிருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயம் மக்கள் மௌனமா பார்த்து கொண்டிருக்கிறார்கள், மௌனமா பார்த்து கொண்டிருக்கிறாங்க. தன்னுடைய மகள், இப்ப எனக்கெல்லாம் அந்த அந்த நியூஸ் கேட்டேன்னு மனசு பதறிடுச்சுங்க. கோயம்புத்தூர்ல ஒரு பர்ஸ் கிடைச்சா கீழே விழுந்தா கூடங்க கரெக்டா கொண்டு வந்து உரியோட்ட ஒப்படைச்சிருவாங்க. பெண்கள் அப்படிப்பட்டவர்கள். இப்ப சமயத்து கூட திருச்சியோ ஏதோ ஒரு நகரம் நினைக்கிறேன், திருச்சியோ மதுரையோ, பதினேழு லட்சம் ரூபாய் பணம் கீழே கிடந்தது. அதை எடுத்துக்கொண்டு அந்த பெண்மணி கொண்டு போய் காவல்துறை ஒப்படைக்கிறாங்க. அந்த பெண்மணி சொன்ன விஷயம், நான் சாதாரண வீட்டு வேலைகள் செய்யறேன், எனக்கு அந்த பணம் வருமானத்துல மகிழ்ச்சியா இருக்கிறேன். அப்படிப்பட்ட பெண்களை கொண்ட நாடு இந்த நாடுங்க. அந்த நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையே அப்படிங்கறதான் விஷயம்.
ம்
நினைச்சு பாருங்க நீங்க. ஒரு பெண்ணோடு, நான் இன்னும் பெற்றோருக்கும் சொல்றேன், தயவு செய்து உங்க பெண்கள் வந்து வெளியே தங்கியிருக்காங்கன்னா உங்க மகள்களோ சொந்தமோ தயவு செய்து கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதை அனுமதிக்க கூடாது.
கண்டிப்பா.
நீங்க அவங்களுக்கு சொல்லணும்.
ம்
நீங்க வந்து உங்க சொந்தக்கார வீட்லயோ யாரோ ஒருத்தர் கேர்ல விடுங்க. இன்னைக்கு பல இன்னைக்கு ஹாஸ்டல் இருக்கு, லேடிஸ் ஹாஸ்டல் இருக்கு, நிச்சயமா நல்ல பெண்கள் இருக்கிறாங்க. சில சமயம் இது போன்ற பெண்கள் தவறு செய்கின்ற பொழுது அது நீங்க அதை நீங்க தான் அந்த பெண்கள் பார்த்துக்கணும். இன்னைக்கு அந்த இடத்துல உண்மைதான், நீங்க வந்து அவங்க நம்பிக்கை எப்படி இருப்பாங்க, இந்த அரசு மீது நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க, காவல்துறை மீது நம்பிக்கை வச்சுதான் அந்த பொண்ணு அந்த பையன் அங்க இருந்திருக்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா. ம் நிச்சயமா.
நமக்கு ஒண்ணும் ஆகாது, எப்படி இருப்பாங்க, காருக்குள்ள சேஃபா உட்காந்துட்டு இருக்கோம்னு வச்சுப்பாங்க.
ம்
ஆனா காரை கத்தியை கொண்டு போய் கண்ணாடியை உடைச்சு அந்த அந்த கூட இருந்த நண்பரை மண்டையை உடைச்சு இருபத்தஞ்சு காயங்களை ஏற்படுத்தி அவரை மயக்கமடைய செய்து அந்த பெண்ணை ஒன்றரை கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் பலவந்தப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா எவ்வளவு தைரியம் இருந்திருக்கும் அவங்களுக்கு.
கண்டிப்பா சார்.
இது வந்துங்க, இது அரசு தான் நான் குற்றம் சொல்றேன். அரசு தான் ஒரு பயமற்ற நிலையை ரவுடிகளிடம், குற்றவாளிகளிடம், சமூக விரோதிகளிடம் உருவாக்கி இருக்கிறது. என்ன செஞ்சாலும் நம்ம தப்பிச்சுக்கலாம்ப்பா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நமக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அப்படி ஒரு கேவலமான நடத்தையை, ஒரு செய்தியை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத என்னோட குற்றச்சாட்டா வைக்கிறேன் நான்.